தெருவில் சுத்திக்கிட்டு திரிஞ்ச தெருநாய் வழி தடுமாறி அரண்மனைக்குள்ள நுழைஞ்சிருக்கு. ஒரு ரூமுக்குள்ள நுழைஞ்ச அந்த தெருநாய்க்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. அந்த தெருநாயை சுத்தி நூத்துக்கணக்கான நாய்கள் இருந்திருக்கு. ரொம்பவே கோவப்பட்டு அந்த தெருநாய் குரைக்க ஆரம்பிச்சிருந்திருக்கு. அந்த தெருநாய்க்கு ஈக்குவலா அந்த நூத்துக்கணக்கான நாய்களும் குரைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த தெருநாய்க்கு கொஞ்சம் பயமும் வந்திருக்கு. இருந்தாலும் கோவத்தை விடாம அந்த நாய் ரொம்பவே வெறி பிடிச்ச மாதிரி கத்திருக்கு. சொல்ல வேணும், அந்த நூத்துக்கணக்கான நாய்களும் அந்த தெருநாய்க்கு ஈக்குவலா வெறி பிடிச்ச மாதிரி கத்தி இருந்திருக்கு. தெருநாய்க்கு கோபமும் பயமும் ரொம்பவே அதிகமாக இருக்கு. கடைசியில அந்த தெருநாய் பயத்தினாலையும் கோபத்தினாலையும் மயங்கி விழுந்து செத்து போயிருச்சு. செத்து போன அந்த நாய் கொஞ்ச நேரம் கவனிச்சிருந்திருந்தா அந்த தெருநாய்க்கு புரிஞ்சிருக்கும், அது நுழைஞ்சது நூத்துக்கணக்கான கண்ணாடிகளை கொண்ட ரூம்னு. அந்த தெருநாயோடைய உருவம் தான் அந்த கண்ணாடியில தெரிஞ்சிருக்குன்னு. சுத்தி இருந்தது நூத்துக்கணக்கான நாய்கள் கிடையாது, அந்த நாயோட உருவம் தான் அந்த கண்ணாடியில தெரிஞ்சிருக்கு அப்படின்னு. இந்த கதையில நம்ம தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, இந்த உலகம் ஒரு கண்ணாடி மாதிரி. நாம கோவப்பட்டோம் அப்படின்னா கோவத்தை மட்டும்தான் நம்ம பெற முடியும். அன்பை மட்டும் செலுத்தணும் அப்படின்னா அன்பை மட்டும்தான் நம்ம பெறுவோம்னு சொல்லி இந்த கதையை இதோட முடிச்சுக்கிறோம்.